ஒவ்வொரு முறையும் தனது படங்கள் மூலமாக தமிழ் சினிமாவில் பாக்ஸ் ஆபீஸில் புதிய மைல்கல்லை உருவாக்கி வருகிறார் நடிகர் ரஜினிகாந்த். 1995ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் உலகம் முழுவதும் ரூபாய் 38 கோடி வசூல் செய்தது ரஜினி நடிப்பில் வெளியான பாட்ஷா திரைப்படம். பாக்ஸ் ஆபீஸில் புதிய மைல்கல்லை எட்டிய இந்த படம் 368 நாட்களுக்கு மேலாக பிரம்மாண்டமாக ஓடியது. அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் அதுவரை எடுக்கப்பட்ட மிகப்பெரிய வணிக படங்களில் ஒன்றான இந்த படம் ரஜினியின் கெரியரில் முக்கியமான படமாக கருதப்பட்டது. தமிழ் திரையுலகில் முன்னணி தயாரிப்பாளர்களில் ஒருவராக வலம் வந்தவர் RM Veerappan. இவர் எம்ஜிஆர் நடித்த தேவதாய் படம் மூலம் தயாரிப்பாளராக அறிமுகமானார். இதையடுத்து நான் ஆணையிட்டால் காவல்காரன், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி என எம்ஜிஆர் நடித்த பல சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை தயாரித்த அவர் பின்னர் ரஜினிகாந்தை ஹீரோவாக வைத்து மூன்று முகம், தங்க மகன், ஊர்காவலன், பணக்காரன், பாட்ஷா என பல்வேறு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை தயாரித்தார். தயாரிப்பாளர் RM Veerappan கடந்த ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி காலமானார். அவர் மறைந்து ஓராண்டு ஆகும் நிலையில் அவரது நினைவு நாளான இன்று அவரை பற்றி நடிகர் ரஜினிகாந்த் உருக்கமாக பேசியிருக்கிறார். இந்நிலையில் மறைந்த முன்னாள் அமைச்சரும் சத்யா மூவிஸ் நிறுவனருமான RM வீரப்பனின் ஆவணப்படம் வெளியாகியுள்ளது. இந்த ஆவணப்படத்தில் RM Veerappan குறித்து நடிகர் ரஜினிகாந்த் பேசியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், RM Veerappan ஆவணப்படத்தில் நான் பேசுவது மகிழ்ச்சி. என் மீது அதீத அன்பு பொழிந்தவர்கள் சிலர். பாலச்சந்தர், சோ, பஞ்சு அருணாச்சலம், RM Veerappan ஆகியோர் இல்லை எனும் போதும் சில நேரங்களில் கடினமாக இருக்கிறது. அவர்களை மிகவும் மிஸ் செய்கிறேன். பாட்ஷா படத்தின் 100வது நாள் விழாவில் தமிழ்நாட்டின் வெடிகுண்டு கலாச்சாரம் குறித்து நான் பேசினேன். அவரை வைத்துக் கொண்டு நான் பேசியிருக்க கூடாது. அப்போது எனக்கு அந்த அளவுக்கு தெளிவு இல்லை. அதிமுகவில் அவர் அமைச்சராக இருந்தார். நீங்கள் அமைச்சர் மேடையில் இருக்கும்போது அரசுக்கு எதிராக ரஜினி எப்படி பேசலாம் என கூறி MR வீரப்பனை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டார் ஜெயலலிதா. இதை கேட்டதும் நான் ஆடி போய்விட்டேன். எனக்கு இரவெல்லாம் தூக்கம் வரவில்லை. இரவெல்லாம் போன் பண்ணினேன், யாரும் எடுக்கவில்லை. காலையில் போனில் பேசிய போது மன்னிச்சிடுங்க RM Veerappan சாரிடம் மன்னிப்பு கோரினேன். அப்போது ஒண்ணுமே நடக்காதது போல் அவர் பேசினார். அதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம், சந்தோஷமாக இருங்கள். இன்னைக்கு என்ன ஷூட்டிங் என்று சாதாரணமாக கேட்டார். முதலில் ஜெயலலிதாவுக்கு எதிராக நான் குரல் கொடுக்க சில காரணங்கள் இருந்த போதும் இந்த காரணம் முக்கிய காரணம். இது தொடர்பாக ஜெயலலிதாவிடம் நான் பேசவா என்று கேட்டேன். அதற்கு வேண்டாம், நீங்கள் பேச வேண்டாம், அந்த அம்மா அதையெல்லாம் ஏற்க மாட்டார்கள். நீங்கள் பேசி உங்கள் மரியாதையை குறைத்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் பேசி அங்கு நான் போய் சேர வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறிவிட்டார் RM Veerappan. அவர் ரியல் கிங் மேக்கர். இவ்வாறு நடிகர் ரஜினிகாந்த் தனது வீடியோவில் தெரிவித்துள்ளார். RM Veerappan மற்றும் எம்ஜிஆர் இருவருடனும் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த கவிஞர் வாலி எம்ஜிஆருக்கு பின் RM Veerappan தான் அதிமுகவின் தலைவராக வந்திருக்க வேண்டும் என்றும் ஒருமுறை கூறியிருந்தார். ஆனால் அது ஏன் நடக்கவில்லை என்பது இந்த உலகில் விடை தெரியாத பல கேள்விகளில் ஒன்றாக இருக்கும் என்றும் வாலி கூறியிருந்தார். அந்த அளவுக்கு எம்ஜிஆரின் விசுவாசி, வலது கரம், இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆரின் நிழலாகவே வாழ்ந்தவர்தான் இந்த எம்.ஆர். வீரப்பன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.